முருங்கைக்காய் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதை காரக்குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்புன்னு சொல்லலாம், பொரிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து திக்காக வைக்கக்கூடாது, தண்ணியாக தான் வைக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்காயும் நல்லாயிருக்கும் சாப்பிட. இதை மாதிரி புளி எடுத்து ஊற வச்சுங்க. ரொம்ப புளி போடக்கூடாது, இதுக்கு கொஞ்சமாக போடணும். உப்பு சேர்த்துட்டு இதை மாதிரி கரைச்சி விட்ருங்க. முதல்ல கரைச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், புளி ஊறிடுச்சு. புளி ஊறினோடனே எடுத்து இதை மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இதை மாதிரி கரைச்சிடுங்க. இப்போ வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. வெடிக்கட்டி இதை மாதிரி எடுத்துங்க. பாருங்கள், இதில் திப்பி இருக்கும், அப்படியே ஊற்றக்கூடாது. இந்த புளி தொக்கை திப்பியே எடுத்துடணும். வெடிக்கட்டி இதை மாதிரி வச்சுக்கணும். இப்போது வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய். சின்ன வெங்காயம், அது குட்டியாக இருக்கிறதுனால 2 போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் 1 வச்சுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ தாளிக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கிடுங்க. அதில் போட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க வெங்காயத்தை. இதை மாதிரி வதக்கணும் வெங்காயம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சமாக வதங்கினோடனே பரவாயில்ல. தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்து வதக்கிடுங்க லைட்டாக. முருங்காய் எடுத்து அதிலே சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக தான் வதங்கணும். அப்புறம் முருங்காய் சேர்த்துருங்க. ஆனால் இந்த குழம்பு வந்து இந்த ஒரு நாள் தான் சாப்பிட முடியும், மறுநாள் சாப்பிட முடியாது, கெட்டு போயிடும். நம்ம புளி கரைச்சி வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், நல்லா இது மாதிரி கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. தட்டு போட்டு முடியாச்சு. இப்போ கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குதா? இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணியாக இருக்குது, ரொம்ப தண்ணியாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. பாதி முருங்கைக்காய் வெந்துடுச்சு. இன்னும் பாதி வெந்துச்சுன்னா நிறுத்திடலாம். குழம்பும் கொதிச்சிடும். தட்டு போட்டு மூட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் வெந்துருச்சு, குழம்பும் கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், முருங்கைக்காய் வெந்துருச்சு, குழம்பும் கொதிச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை மாதிரி இருக்கணும் தண்ணியாக குழம்பு.
இது மாதிரி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த குழம்பு சுட சுட சாப்பாடு போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். இந்த முருங்கைக்காயும் குழம்பு மட்டும் போதும், பதார்த்தம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. ஆனால் சாப்பாடு சூடாக இருக்கணும் இந்த குழம்புக்கு. ஆறுன சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. சூடாக இருக்கணும் சாப்பாடு. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.